கண்ணாடியை உடைக்கிறான். இவன் போலீஸ் கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்றான். அதுக்கப்புறம் அவனோட கார் மேலே ஏறி யூரின் பாஸ் பண்ணிட்டு இவனை பொம்பளைன்னு சொல்லி திட்டிட்டு அவனோட கார்ல போய் ஏறி ஸ்டார்ட் பண்றான். இவன் கண் கலங்கி அவனோட கார்ல அமைதியாக உட்காந்துட்டு இருக்கான். சட்டுன்னு இவன் காரை ஸ்டார்ட் பண்ணி ரேஸ் கொடுக்குறான். ஸோ முன்னாடி இருக்கிற கார் புஷ் ஆகி போய் பள்ளத்தில் விழுது. BMW car owner வெளியே வந்து பார்க்கறான். எந்த சத்தமும் கேட்கல. ஸோ காரை ரிவர்ஸ் எடுத்து பேலன்ஸ் போல்ட்டை போட்டு டைட் பண்றான். ஆனால் அப்போ பள்ளத்துல இருந்து சத்தம் கேட்க இவன் அரைகுறையா மாட்டிட்டு காரை ஸ்டார்ட் பண்ண பள்ளத்தில் விழுந்தவன் இவனை அடிக்க ஓடி வரான். இவன் அதுக்குள்ள காரை ஸ்டார்ட் பண்ணிட்டு போயிடுறான். ஆனால் அப்போ அந்த ஆளு உன்னோட கார் நம்பரை எனக்கு தெரியும், நீ எங்கே போனாலும் உன்னை விட மாட்டேன்னு சொல்ல போனவன் you turn பண்ணி அவனை இடிக்க வர அவன் எஸ்கேப் ஆகிறான். மறுபடியும் இடிக்க ட்ரை பண்ண அப்போ கார் பேக் வீல் கலண்டி விழ இவனோட காரும் பள்ளத்தில் விழுந்துடுது. அந்த ஆளு காரோட டிக்கியை திறந்து உள்ளே வர ட்ரை பண்ண இவன் ஃபயர் எக்ஸ்டிங்யூஷரை எடுக்க உள்ளே வந்தோடனே ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி அடிச்சுக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அந்த ஆள் இவனை வெளியே தள்ளி சீட் பெல்ட்டை கழுத்தில் சுற்றி தொங்க விட்டுட்டு கார் பெட்ரோல் டேங்க்ல நெருப்பை கொளுத்த ட்ரை பண்ணுறான். இவன் எப்படியோ பேலன்ஸ் பண்ணி மறுபடியும் கார் உள்ளே வர அதுக்குள்ளே அந்த ஆள் நெருப்பை பற்ற வச்சிடறான். உள்ளே வந்தவன் அந்த ஆள் காலை டைட்டாக பிடிச்சிட கார் பயங்கர சத்தமாக வெடிக்குது. அப்புறமா போலீஸ் அண்ட் ஆம்புலன்ஸ் ஆளுங்க வந்து பார்த்தா ரெண்டு பேரோட எலும்பு கூடும் கட்டி பிடிச்சிட்டு இருக்கு.